ஓசூரில் பாஜக சார்பில் ஆபரேஷன் சிந்தூர் தேசிய கொடியுடன் வெற்றி பேரணி நயனார் நாகேந்திரன் அண்ணாமலை பங்கேற்பு. பாகிஸ்தானுக்கு எதிரான போர் நம்மை நாம் வெற்றியை கொண்டாடும் வகையில் தேசிய கொடியுடன் முன்னாள் ராணுவ வீரர்கள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பேரணி. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் பாரதிய ஜனதா கட்சியின் பாகிஸ்தான் நடத்திய தீவிரவாத செயலுக்கு எதிராக நமது ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் மாவட்ட தலைவர் வி நாராயணன் தலைமையில் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு தொடங்கிய காமராஜர் காலனி அரசு பள்ளி வளாகத்தில் நிறைவடைந்தது. தேசிய கொடியுடன் பேரணியாக சென்று இராணுவ வீரர்களுக்கு வாழ்த்து கூறி வெற்றி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த பேரணியில் மாநில அமைப்பு செயலாளர் விநாயகம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நரசிம்மன், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் நரேந்திரன், முன்னாள் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் முனிராஜ், மாவட்ட முன்னாள் தலைவர் நாகராஜ் மற்றும் கோவிந்த ரெட்டி, முன்னாள் மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் நாகேஷ், மாவட்ட பொருளாளர் கர்னூர் சீனிவாஸ் சீனிவாஸ், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பரசு மனோகர், முன்னாள் மாவட்ட மகளிர் அணி தலைவி மஞ்சுளா, கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய தலைவர் ராஜேஷ்குமார், முன்னாள் கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரூபா, தேன்கனிக்கோட்டை நகர தலைவர் வெங்கட்ராஜ், தேன்கனிக்கோட்டை முன்னாள் ஒன்றிய பொதுச் செயலாளர் பிரகாஷ், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் சிவலதா, மாவட்ட துணைத் தலைவர் ஸ்வேதா சுஜாதா மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய மாநகர நிர்வாகிகள் என ஆயிரக்கணக்கானோர் பாரதிய ஜனதா கட்சியினர், கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.